வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேதுபதி டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர். அப்பா பேர் கருணாநிதி, அம்மா பேர் மணிமேகலை. ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வியாழக்கிழமை பிறந்திருக்காரு. அதாவது எட்டு இருபது அதிகாலையில் பிறந்திருக்காரு ஏஎம். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர். விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்குது, பரிகார செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்குது. சூரியன் செவ்வாயெல்லாம் ஜாயிண்ட் ஆகிருக்கிறதுனால அது பரிகாரம் தான். ராகு கேது மட்டும் கூட பார்க்கலாம். தம்பி பார்த்து பார்த்திங்கன்னா எழுகாண்டி அம்மன் பாப்பினி முத்தர்லன் கூட்டங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா டையிங் சூப்பர்வைசராக இருக்கா. அப்படி இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. வாழ்கவுடன். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த சேனலை அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.